சிவகார்த்திகேயன் தயாரிப்பில் சூரி ஹீரோவாக நடித்துள்ள கொட்டுக்காளி படம், அந்த படம் வந்து விரைவில் ரிலீஸ் ஆக போகுது. அந்த ரிலீஸுக்கு முன்னே நிறைய இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவல்லாம் அது போயிட்டு ஸ்க்ரீனிங் பண்ணுறது, அவார்டுகள் வாங்கிடுது, இப்படியே அந்த படத்து மேலே ஒரு பெரிய எதிர்பார்ப்புலாம் உண்டாயிருக்குது. இது அவார்டு படமா அல்லது கமர்ஷியல் படமா, இது ஏன் வந்து இப்படி வந்து விருதுக்காக நீங்கள் அமைச்சிக்கிட்டே இருக்கிறீங்க அப்படின்ட்டு இந்த படத்தினுடைய இயக்குனர் வினோத்ராஜ், கூழாங்கல்னு ஒரு படத்தை இயக்குனார்ல, அந்த வினோத்ராஜ் அவர்கிட்ட கேட்டபோது, இல்லைங்க இந்த படம் வந்து ஒரு தேட்டரிக்கல் படம் தான். பொதுவாக தேட்டரில் ரிலீஸ் ஆகிட்டு அதுக்கப்புறம் அவார்டு அனுப்பிச்சு அந்த அவார்டு போய் பல சர்வதேச விருதுகள்லாம் போய் அந்த படம் வந்து ரீச் ஆகிறத விட இந்த ரிலீஸுக்கு முன்னாடியே இந்த மாதிரியான படங்களில் வந்து வெளிநாடுகளுக்கு அவார்டுகளுக்கு அனுப்பும் பொழுது அந்த படத்தின் மீதான எதிர்பார்ப்பு இன்னும் அதிகமாகும் அப்படின்னு சொல்லியிருந்தார். ஓகே, இதுவும் நல்ல டெக்னிக்கலாக இருந்தது. வந்து குறிப்பாக சூரிய வந்து ஒரு தன்னை கதையின் நாயகனாக அந்த கதைக்கு ஏற்ற மாதிரி தன்னை வடிவமைச்சுக்கிட்டாரு. அது மாதிரி கொட்டுக்காளி மேலே ஒரு பெரிய எதிர்பார்ப்பு உண்டாயிருக்குது. எந்த மாதிரியான படங்களை வந்து சிவகார்த்திகேயன் தயாரிக்கிறது ஒரு பக்கம் ஒரு மகிழ்ச்சியாக இருக்குது, நல்ல கதைகள்னு. இல்லை இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, சூரியோடைய ஜோடியாக நடித்துள்ள அன்னா பென், இந்த கதாநாயகி தான் ரொம்ப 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 முக்கியமாக சமீப காலமாக மலையாள படங்களில் அதிகம் கவனிக்கப்பட்டவர் வந்து அன்னா பென். இதில் எப்படி ஒத்துக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் இருக்குது. அப்புறம் சில விமர்சனங்கள்லாம் கூட இருக்குது, இந்த பொண்ணு பெரிய அழகெல்லாம் இல்லையே, என்ன இப்படி வந்து ஒரு நார்மலாக தானே இருக்குது அப்படின்னு. ஆனால் அன்னா பென் நடித்த படங்களை பார்க்கும் பொழுதெல்லாம் ஐயா அந்த பொண்ணு அசத்துறியா அப்படின்ற கேள்வி நமக்குள்ளே வரும். குறிப்பாக கும்பலாங்கி நைட்ஸ் அந்த படம் வந்து எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா ஒரு மிரட்டலான நடிப்பு வந்து அன்னா பென். அதில் ஒரு சீன் இருக்கும் வந்து அண்ணா பெண்ணுடைய அக்கா வீட்டுக்காரர் வந்து பகத் பாசில ஒரு மாதிரி ஒரு சைக்கோ, அந்த சைக்கோ வந்து கடைசி ஒரு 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 சீனில் வந்து தொந்தரவு பண்ணும்போது இந்த அண்ணா பெண்ணும் அவருடைய காதலனை சேர்ந்து ஒரு மீன் வலையை போட்டு சுருட்டி மடக்கிற ஒரு காட்சி இருக்குல்ல, எக்ஸலண்ட் உண்மையிலே. இன்னொரு படம் வந்து ஹெலன். அந்த படம் வந்து ஒரு ரூம், ஒரு ஃப்ரீசர் ரூமுக்குள்ளே ஒரு நைட் ஃபுல்லாக மாட்டிக்கிட்ட ஒரு பெண்ணோட நிலைமை எப்படி இருக்கும் அப்படின்றது வந்து மிக அற்புதமான நடிப்பு. இங்கே அருண் பாண்டியனுடைய மகள் அசோக் செல்வனுடைய மனைவி கீர்த்தி பாண்டியன் அன்பிற்கினியால்னு அந்த படம் நடிச்சிருந்தாங்க. நல்லா கீர்த்தியை நல்லா நடிச்சாங்க. ஆனால் வந்து அண்ணா பெண்ணுடைய நடிப்பு வேறு விதமாக இருக்கும். இப்போ சரி, கொட்டுக்காளி படத்தினுடைய டைரக்டர் வினோத்ராஜ் வந்து ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு, இந்த கேரக்டர் வந்து அண்ணா பெண் தான் கரெக்டாக இருப்பாங்கன்னு முடிவாயிடுச்சு. அவங்களுக்கு வந்து கதை சொல்ல வாங்கன்னு சொல்லியாச்சு. கதை சொல்லும் பொழுது எங்கள் அப்பாவும் கூட இருப்பார் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு கொஞ்சம் வயிற்று புளியை கரைக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்றார். காரணம் என்னென்னா, அண்ணா பெண்ணுடைய அப்பா வந்து பென்னி நாயக்கரம்பலம், அவர் வந்து மலையாளத்தில் சிறந்த ஒரு திரைக்கதை ஆசிரியர். ஒரு பக்கம் கமர்ஷியல் படங்கள் கதை எழுதியிருக்காரு, இன்னொரு பக்கம் வந்து ஒரு ஆர்ட் ஃபிலிம் மாதிரியான கதையும் இருக்குது. ரெண்டு விதமாக எழுதியிருக்காரு. வந்து குறிப்பாக சொல்லணும்னா திலீப் நடித்த குஞ்சக்குணன், அதான் பேரழகன், சூர்யா நடித்த அந்த படம் வந்து இங்கே நடித்தது, அதில் மலையாளத்தில் சூப்பர் ஹிட். அதனுடைய திரைக்கதை ஆசிரியர் இவர் தான். இன்னொரு படம் வந்து மஜா இங்கே தமிழில் விக்ரம் நடிச்சிருப்பார். விக்ரம், பசுபதி, மணிவண்ணன்லாம் உண்மையிலே மஜாவாக இருக்கும் படம். அவ்வளோ ஒரு பக்கா கமர்ஷியல் படமாக இருக்கும். அதனுடைய திரைக்கதை ஆசிரியர் வந்து பென்னி தான், அண்ணா பெண்ணுடைய அப்பா தான். கிட்டத்தட்ட நீங்கள் ராஜன் பி தேவ் நடிகர் இருந்தார் இல்லைங்களா, அவருக்கு ஆரம்ப கட்ட கால நாடகங்களுக்கு நிறைய கதை எழுதுனவர் வந்து இவர் தான், பென்னி தான். இப்போ என்ன சொல்கிறார் கூழாங்கல் வினோத்ராஜ் என்ன சொல்கிறாரு, ஓகே ரைட், கதாநாயகி அவங்களே புத்திசாலியான ஒரு பெண் தான் அண்ணா பெண். அதை தாண்டி இவரும் உட்காந்து கதை கேட்கும்போது அவருக்கு பிடிக்கணுமே, அவர் 1000 டவுட்ஸ் கேட்டால் என்ன சொல்கிறது அப்படின்னு ஓகே போய் இந்த கொட்டுக்காளி கதையை சொல்லி ஃபுல் ஸ்கிரிப்டையும் சொல்லி முடிக்கிறாரு. சொல்லி முடித்தோன்னு லேசாக அவர் கை தட்ட ஆரம்பிக்கிறார். ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்படி ஒரு நல்ல கதையை நான் கேட்டேன், நான் உனக்கு பிடிச்சிருக்காமான்னா பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னால் தாராளமாக நடினி, இந்த மாதிரியான கதைகளுக்கு தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு. குறிப்பாக அண்ணா பெண்ணுடைய எல்லா படங்களும் நீங்கள் அப்படி எடுத்து பார்த்தீங்கன்னா, மலையாளத்தில் எடுத்து பார்த்தோம்னா இது மாதிரி கதைக்கு முக்கியத்துவம் உள்ள ஒரு விஷயமான படங்களாக தான் இருக்குது. அது காரணம் தன்னுடைய தந்தை தான் அப்படின்றாங்க. வந்து இந்த கொட்டுக்காளி கதையை கூட வந்து பெரிய நமக்கு தெரிஞ்சதுன்னா அதில் எப்படி ஸ்க்ரீன் ப்ளே பண்ணியிருக்காருன்னு தெரியல. ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்த ஒரு இளைஞனை ஒரு பெண் திருமணம் செஞ்சுக்கிறா, அதன் பிறகு நடக்கிற பிரச்சனைகள் தான் கதை. இது இந்திய சினிமாவில் உலக சினிமாவில் நிறைய வந்துருச்சுங்களே, இல்லை இந்திய சினிமாவில் எக்கச்சக்கமாக வந்துருச்சுன்னா இதை தாண்டி என்ன விஷயத்தை பண்ணியிருக்காருன்னு. பொதுவாக கொட்டுக்காளி அப்படின்னா வினோத்ராஜ் சொல்கிறது, அந்த படத்தோட டைரக்டர் சொல்கிறதுன்னு எங்கள் ஊரில் அது யாரை சொல்லுவாங்கன்னா ஒரு வீரதீரமான ஒரு செயல், எதற்கும் பயப்படாத ஒரு பெண்மணியை வந்து அப்படி தான் கூப்பிடுவோம், நாங்கள் கொட்டுக்காளின்னு தான் கூப்பிடுவோம். அப்படி ஒரு கேரக்டர் தான் இவங்க செஞ்சுருக்காங்கன்னு. குறிப்பாக அண்ணா பெண் பற்றி சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா, மலையாள சினிமாவை தாண்டி எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா மற்ற மொழிகளில் அவ்வளோ கவனம் செலுத்துக்கிறது இல்லைன்னு நினைக்கிறேன். இந்த தமிழில் இந்த படம் அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய பேர் வாங்கி கொடுக்கும் அப்படின்னு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா நம்ம கதாநாயகிகள் அப்படின்னாலே வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு செவத்த தோல், கவர்ச்சியான ஒரு உருவத் தோற்றம், முக அமைப்பு இதெல்லாம் இருக்கணும்னு நம்ம ஏதோ எழுதப்படாத ஒரு ஃபார்முலாவாக இருக்குது. ஏறக்குறைய அண்ணா பெண் எனக்கு வந்து 80களில் வந்து நதியா ஞாபகம் தான் வந்தது. வந்து கதையின் நாயகி அவங்க தான் உண்மையாக சொல்லப்போனால். கதைக்கு நீங்கள் பூவே பூச்சூடாவெல்லாம் பார்த்தீங்கன்னா நதியாக வச்சு தான் அந்த கதையே ப்ளே ஆகிட்டே இருக்கும். அந்த இடத்தில் ரொம்ப நாள் கழிச்சு இவங்களை நான் பார்க்குறேன். நான் வந்து குறிப்பாக அதுக்கு முக்கிய காரணம் வந்து அவங்க சொல்லியிருக்கிற ஒரு பேட்டியில் வந்து என்னுடைய தந்தை தான் பென்னி தான். அவர் வந்து ஒவ்வொரு தடவையும் அவர் எழுதின கதையை சிறு வயதிலேருந்து எனக்கு சொல்லி காட்டுவார். வந்து அவரால் வந்து ஒரு சீரியஸான ஒரு ரைட்டும் எழுத முடியும், ரொம்ப வந்து கமர்ஷியலான ஒரு விஷயம் எழுத முடியும். திலீப் நடிக்கிற ஒரு சீரியஸான ஒரு படமாகவும் இருக்கிறோம், மம்முட்டியை வச்சு ஒரு கமர்ஷியலான படமாகவும் கூட இருக்கும். அண்ணா பெண் சொல்கிறது என்னென்னா, முழுக்க முழுக்க நான் சிறு வயதிலிருந்து கதை கேட்டு வளர்ந்த ஒரு பெண் வந்து, அதனால தான் பார்த்தீங்கன்னா என்னுடைய கதை தேர்வே வித்தியாசமாக இருக்கும். நல்ல கதை தேர்வுக்கு முக்கியம் தரக்கூடிய ஒரு கேரக்டர் இருந்தால் நான் நடிக்கிறதுக்கு ரெடியாக இருக்கிறேன், அது எந்த லாங்குவேஜாக இருந்தாலும் சரி அப்படின்னு. இதுதான் மலையாள சினிமாவுடைய பெரிய பலமும் கூட வந்து.
இந்த இடத்துல தான் வந்து இது மாதிரி ஒரு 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 கதாநாயகி நமக்கு அமைஞ்சிட்டாங்க அப்படின்னா அது தமிழ் சினிமாவோ கன்னட சினிமாவோ தெலுங்கு சினிமாவோ ஒரு பெரிய பலமான ஒரு விஷயமா மாறும் வந்து. அது காரணம் அதான். சமீபத்தில் வெளிவந்த பிரபாஸ் நடித்த கல்கி படத்தில் கூட ஒரு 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 சின்ன ஒரு கேரக்டராக இருந்தாலும் பேசக்கூடிய ஒரு கேரக்டராக வந்து அன்னா பென் நடிச்சிருந்தாங்க வந்து. அது காரணம் என்னென்னா, ஒரு ஒரு நல்ல நடிகை, அந்த நடிகையை தாண்டி அவங்களுக்கு எவ்வளோ வாய்ப்புன்னு நிறைய வரும் இல்லைங்களா? தமிழ்லேருந்து வாய்ப்பு வருது, கன்னடத்துலேருந்து வருது, தெலுங்குலேருந்து வருது, எல்லா வாய்ப்பும் வந்தாலும் அன்னா பென் சொல்கிற ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, ஐயா எனக்கு கதை ரொம்ப முக்கியங்க, கதை தான் ரொம்ப முக்கியம், உங்கள் சம்பளம்லாம் கூட அடுத்து வச்சுருங்க, நானும் எங்கள் அப்பாவும் சேர்ந்து தான் கதை கேட்போம், அந்த கதை பிடிச்சிருந்தா மட்டும்தான் நாங்கள் ஒத்துப்போம். இது வந்து திரும்பவும் சொல்கிறது என்னென்னா, ஒரு மலையாள சினிமாவுக்கே உள்ள ஒரு ஒரு கட்ஸ்ன்னு கூட சொல்லாங்க வந்து. அது வந்து இப்போ இந்த ரேஞ்சில் இருக்க, நான் தவறாக கூட சொல்ல, வந்து ஒரு ஒரு மாநிறம், ஒரு சுமாரான ஒரு முகம், இல்லை அது வந்து ஒரு நடிக்கக்கூடிய இதுவெல்லாம் இல்லை அப்படின்னா பெர்ஃபார்மன்ஸில் அசத்துறாங்க. அதை தாண்டி இருக்கும் பொழுது எனக்கு மறுபடியும் ஸ்டோரி தான் முக்கியம், எனக்கான கேரக்டர்னா நான் படத்தில் என்ன மாதிரியான ஒரு ப்ளே பண்ணுறேன், ஒரு ஹீரோவுக்கு இணையான ஒரு கேரக்டர் இருந்தால் மட்டும்தாங்க நான் பண்ணுவேன் அப்படின்றதுல அடம்பிடிச்சு நிற்கிற இடத்துல தான் அன்னா பென் ஒரு வலுவான இடத்துல இருக்காங்க. இதுதான் ஒரு கட்டத்தில் ஆகச்சிறந்த நடிகையாக கொண்டு வந்து சேர்க்கும். அந்த ஆகச்சிறந்த நடிகைக்கு பல விருதுகள் கண்டிப்பாக காத்துக்கிட்டு இருக்கு. அது நம்ம Tamil Cinema வில் வரக்கூடிய கொட்டுக்காளியே அந்த படத்திற்கு ஒரு உதாரணமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா கொட்டுக்காளிக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். குறிப்பாக சூரியை தாண்டி அண்ணா பெண்ணுடைய நடிப்பு எப்படி இருக்குதுன்னு காத்திருப்போம். நன்றி.